thinamurasu பத்திரிகையில் வெளியாகிய அந்த பத்திரிகையின் ஸ்தாபக ஆசிரியர் அற்புதனினால் எழுதப்பட்ட அரசியல் தொடர் இது.
இந்திய தலையீடு. இந்திய அமைதிகாப்பு படையினருக்கும் புலிகளுக்கும் இடையிலான யுத்தம் தொடர்பிலே பார்ப்பதற்கு முன்னர் இலங்கை இனப்பிரச்சினை விடயத்தில் இந்தியாவின் கடந்த கால தலையீடுகளுக்கான காரணிகள் எவை என்று அறிந்து கொள்வது முக்கியமானது. வரலாறு என்பது ஒரு ஆசான் மாதிரி, கற்றும் கொள்கிறது கற்றும் தருகிறது என்று மாவோ சேதுங் குறிப்பிட்டார். இலங்கை தமிழர் விடயத்தில் இந்தியாவில் மூன்று விதமான நிலைப்பாடுகள் உள்ளன. அவற்றை இங்கே வகைப்படுத்துவோம். ஒன்று, தமிழக மக்களின் அனுதாபம். இது மொழி ரீதியான, கலாச்சார ரீதியான உறவுகளால், தொடர்புகளால் உணர்வு ரீதியாக ஏற்படுவது. இரண்டு, தமிழக கட்சிகளின் ஆதரவு குரல். அதாவது தமிழக மக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டும் தமது தமிழ் உணர்வை வெளிப்படுத்தி தமிழக மக்களிடம் அரசியல் ஆதரவை பெறவும் சில முக்கிய கட்சிகள் முன்னின்று செயற்பட்டன. மூன்று, இந்திய மத்திய அரசின் நிலைப்பாடு. உள்நாட்டு அரசியல் காரணிகளும் வெளிநாட்டு அரசியல் காரணிகளும் தான் இலங்கை விவகாரத்தில் இந்திய மத்திய அரசின் கொள்கைகளை தீர்மானித்தன. எந்த ஒரு நாடும் பிற நாட்டின் உள்விவகாரத்தில் தலையிடும் போது அந்த நாட்டில் பதவியில் இருக்கும் கட்சியின் உள்நாட்டு அரசியல் தேவைகளோ அல்லது அந்த நாட்டின் நலன் சம்பந்தப்பட்ட விடயமோ இருந்தே தீரும். இந்தியா இலங்கை தமிழர் பிரச்சினையில் தனது எந்த நலனுமில்லாமல் தலையிட்டது என்று கருதுவோமானால் நாம் வரலாற்று குருடர்களாகவே இருப்போம். இந்திய மக்களின், குறிப்பாக தமிழக மக்களின் ஆதரவு குரல் என்பது பிரதிபலனை எதிர்பார்த்த ஒன்றாக அமையவில்லை. அது உணர்வு ரீதியானது, அப்பழுக்கற்றது. ஆனால் மக்களின் உணர்வுகளுக்கும் அரசுகள் மற்றும் அரசியல் கட்சிகளின் குரல்களுக்கும் இடையே வேறுபாடு இருந்தே வருகிறது. நாட்டு நலன், கட்சிகளின் நலன் என்பவற்றை முன்னிறுத்தியே அரசுகளும் கட்சிகளும் கொள்கை முடிவுகளை மேற்கொள்கின்றன. அந்த நலன்களுக்கு ஏற்ப மக்களின் உணர்வுகளையும் கொந்தளிப்புகளையும் நன்கு பயன்படுத்திக் கொள்கின்றன. இந்திய இலங்கை ஒப்பந்தம் செய்யப்பட்ட காலகட்ட நிகழ்வுகளை நினைவுபடுத்தி பாருங்கள். இலங்கை அரசு இந்திய அரசின் கருத்துக்களை செவியில் போட்டுக்கொள்ளவில்லை. அதனால் போராளி இயக்கங்களுக்கு இந்தியா பயிற்சி கொடுத்து அனுப்பியது. கொழும்பில் குண்டுவெடிப்புகள் நடத்துவதற்கு ஈரோஸ் இயக்கத்தையும் புலிகள் அமைப்பையும் இந்திய உளவு நிறுவனங்கள் தூண்டிவிட்டன. போராளிகள் கொடுக்கிற அடியில் ஜே ஆர் தம்மிடம் ஓடிவர வேண்டும், இந்தியா தவிர்ந்த வேறு யாருடன் கூட்டுச் சேர்ந்தும் பயனில்லை என்பதை ஜே ஆர் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று கச்சிதமாக காரியம் பார்த்தது இந்தியா. இந்திய நலன்.
ஆயிரக்கணக்கான இன்னுயிர்களை காவு கொடுத்து தமிழர்தம் அரசியல் கௌரவத்தை நிலைநிறுத்துவதற்காக போராளி இயக்கங்கள் போராடிக் கொண்டிருந்தன. ஆனால் அவற்றின் கருத்துக்களை அறியாமலே இலங்கை இந்திய ஒப்பந்த பத்திரம் தயாரித்தது இந்திய அரசு. அந்த ஒப்பந்தத்தில் வடக்கு கிழக்கு இணைப்பு கேள்விக்குறியானது. ஆனால் இந்தியாவின் நலன் சார்ந்த விடயங்கள் திட்டவட்டமாக ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தன. அந்த விடயங்கள் பின்வருமாறு: ஒன்று, இந்திய இலங்கை உறவுகளை பாதிப்படையச் செய்ய ஏதுவாக பிறநாட்டு இராணுவ மற்றும் உளவாளிகளை இலங்கையில் பணிபுரிய அனுமதிக்கலாகாது. இரண்டு, இந்தியாவின் நலன்களை பாதிக்கும் வகையில் திருமலை அல்லது ஏனைய துறைமுகங்களை வேற்று நாட்டு இராணுவ பாவனைக்கு இலங்கை அனுமதிக்கலாகாது. மூன்று, திருமலையில் உள்ள எண்ணெய் குதங்களை இந்தியா இலங்கை இணைந்து திருத்தவும் பயன்படுத்தவும் வகை செய்தல். நான்கு, இலங்கையில் பிறநாட்டு ஒலிபரப்பு சேவைகள் இடம்பெற அனுமதித்தால் அவை பொதுவான நிகழ்ச்சிகளை மட்டும் ஒலிபரப்ப அனுமதிக்க வேண்டும். இராணுவ மற்றும் உளவு பார்க்கும் நடவடிக்கைகளோடு அமைதலாகாது. இந்த விடயங்களில் ஜேஆரிடம் வாய்மூல உறுதியை மட்டும் வாங்காமல் ஒப்பந்த சரத்துக்களாக குறிப்பிட்டு கையொப்பம் பெறப்பட்டது. ஆனால் வடக்கு கிழக்கு இணைப்பு விடயத்தில் மட்டும் ஜே ஆர் கூறிய சில வாய்மூல உறுதிமொழிகளை இந்திய பிரதமர் ரஜீவ் நம்பிவிட்டார். இந்தியாவோடு ஜே ஆர் உடன்பட்டு போகத் தொடங்கியதும் இந்திய அரசும் பிரதமர் ரஜீவ் காந்தியும் ஜே ஆரின் நட்புக்குத்தான் முன்னுரிமை கொடுத்தது போல தோன்றியது. இடைக்கால நிர்வாக விடயத்தில் ஜே ஆர் கையாண்ட சூழ்ச்சி திட்டங்கள் பற்றி கூட இந்திய மத்திய அரசு கூர்ந்து நோக்கவில்லை. ஜே ஆரை திருப்திப்படுத்த புலிகளுக்கு ஒரு பாடம் கற்பிக்கவே இந்திய அரசு திட்டங்களை தீட்டியது. இந்த நிலையில் நாம் கொஞ்சம் முன்னால் சென்றுவிட்டு திரும்பி வரலாம். டிக்சித்தின் உரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் பத்தாம் தேதி புதுடில்லியில் உள்ள ஐக்கிய சேவைகள் நிறுவனம் ஒன்றில் ஒரு கருத்தரங்கு நடைபெற்றது. அந்த கருத்தரங்கில் இலங்கை இந்திய அமைதிப்படை என்ற பொருளில் இந்திய தூதுவர் டிக்சித் உரையாற்றினார். இலங்கைக்கு இந்திய படை சென்றது ஏன் என்று டிக்சித் பின்வருமாறு விளக்கம் அளித்தார். எமது ஒற்றுமையை பாதுகாக்க எமக்கு நாமே ஏற்படுத்தி கொண்ட வித்தியாசமான ஆய்வின் வெற்றியினை நிலைநிறுத்தவே நாம் இலங்கை சென்றோம். இலங்கை தமிழர்கள் தங்கள் உயிர் வாழ்வை பொறுத்து சில நிர்பந்தங்களுக்கு உள்ளானார்கள். இது எமது அரசியலை பாதிக்கக்கூடிய விடயமாகும். இந்திய குடியரசில் முதன் முதலில் பிரிவினை குரல் தமிழ்நாட்டில் அறுபதாம் ஆண்டுகளிலேயே தலை காட்டியதை நாம் மறக்க முடியாது. இலங்கை தமிழ் போராளிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு முதல் தீவிரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட தலைப்பட்டனர். இதனை முறியடிக்க முடியாத நிலையில் ஸ்ரீலங்கா அரசு தடுமாறியது.
சிங்களவர்களால் நிர்வகிக்கப்படும் கொழும்பிலுள்ள மத்திய அரசால் தமிழ் போராட்டக் குழுக்களை கட்டுப்படுத்த முடியவில்லை. ஆனாலும் இந்தியாவின் உதவியை இலங்கை நாடவில்லை. இதற்கு காரணம், இந்தியாவில் ஐந்து கோடி தமிழர்கள் வாழ்ந்தமையால் அவர்களுடைய கருத்துக்களை இந்திய அரசு புறக்கணிக்க முடியாமல் இருக்கிறது என்பதை இலங்கை அரசு புரிந்து கொண்டமையாலாகும். ஆகவே இலங்கை அரசாங்கம் தமிழ் இயக்கங்களை கட்டுப்படுத்தவும் வன்முறையை ஒழிக்கவும் பிற நாடுகளின் ஒத்துழைப்பை நாட வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டது. இது தொடருமானால் இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக முடியும். அமெரிக்கா, பிரிட்டன் ஆகிய நாடுகளுடன் சம்பிரதாயமற்ற முறையிலும் அந்தரங்கமாகவும் அந்நாட்டு போர்க்கப்பல்களை கொழும்பு, திருமலை மற்றும் காலி ஆகிய துறைமுகங்களுக்கு வருவிக்கவும் இலங்கை அரசு ஏற்பாடுகளை செய்தது. உளவு மற்றும் புலனாய்வாளர்களுக்கு உதவ பிரிட்டனின் கூலிப்படையான இஸ்ரேலிய மொசாட், சின்பெட் ஆகியவற்றின் உதவி பெறப்பட்டது. கடற்படையினருக்கு பாகிஸ்தான் உதவி பெறப்பட்டது. எமது நாட்டுடன் உறவு இல்லாத பல நாடுகளிடமிருந்து ஆயுதங்களை கொள்வனவு செய்யவும் இலங்கை நடவடிக்கை எடுத்தது. இத்தகைய எமது நாட்டுக்கு அச்சுறுத்தலாக அமையக்கூடிய காரணிகளை முறியடிக்க வேண்டிய நிலை இருந்தமையால் நாம் தீவிரமாக தலையிட வேண்டி ஏற்பட்டது. இலங்கை பதினையாயிரம் மைல்களுக்கு அப்பாலோ பீஜி தீவுகள் இருக்கும் தூரத்திற்கு அப்பாலோ இருந்தால் பரவாயில்லை. இலங்கை எமது நாட்டிலிருந்து பதினெட்டு மைல் தூரத்தில் தான் இருக்கிறது. அதுதான் டிக்சித் மிக தெளிவாக இந்திய தலையீட்டுக்கு கூறிய விளக்கம். ஊரடங்கு உத்தரவு இத்தோடு நிறுத்திக் கொண்டு நாம் மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நிகழ்வுகளுக்கு திரும்பிச் செல்வோம். அக்டோபர் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு யாழ்ப்பாணத்தில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்திற்கு பின்புறமாக மேற்கு பகுதியில் அமைந்துள்ள பிரம்படியில் பிரபாகரன் தங்கியிருந்த முகாம் இருந்தது. அக்டோபர் ஒன்பதாம் தேதி நடைபெற்ற சில சம்பவங்களும் அக்டோபர் பத்தாம் தேதி ஊரடங்கு அறிவிக்கப்பட்டதும் இந்திய படையினர் தமக்கெதிரான நடவடிக்கையில் இறங்கப் போகிறார்கள் என்று பிரபாகரனை ஊகிக்கச் செய்துவிட்டன. அக்டோபர் பத்தாம் தேதி காலையில் யாழ்ப்பாணத்தில் இருந்த பத்திரிகை காரியாலயங்களை இந்திய படையினர் முற்றுகையிட்டனர். யாழ்ப்பாணத்திலிருந்து ஈழநாடு, ஈழமுரசு, முரசொலி, உதயன் ஆகிய பத்திரிகைகள் வெளிவந்து கொண்டிருந்தன. அப்போது ஈழமுரசு பத்திரிகை புலிகளால் நடத்தப்பட்டது. ஈழமுரசு பத்திரிகையை ஆரம்பித்தவர் அமிர்தலிங்கம். ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளராக இருந்தவர். அமிர்தலிங்கத்தை கடத்திச் சென்ற புலிகள் இயக்கத்தினர் அவருக்கு மரண தண்டனை விதித்தனர். ஈழமுரசையும் கைப்பற்றினார்கள். முரசொலி பத்திரிகை ஆசிரியராக இருந்தவர் திருச்செல்வம். நல்லூர் எம்பியாக இருந்த அருளம்பலத்தின் விசுவாசி. இயக்கங்களுக்கு பயந்து கொழும்புக்கு தப்பியோடினார். பின்னர் இயக்கங்களுடன் பேசி சமரசம் செய்து கொண்டு யாழ்ப்பாணம் வந்தார். ஈழமுரசு பத்திரிகையில் ஆசிரியராக இருந்த திருச்செல்வம் பின்னர் அமிர்தலிங்கத்துடன் பிரச்சினைப்பட்டு கொண்டு வெளியேறினார். முரசொலி ஆசிரியரானார். ஈழமுரசு அதிபர் அமிர்தலிங்கம் தொடர்பான பல தகவல்களை புலிகளுக்கு வழங்கியவர் திருச்செல்வம்தான்.
ஏனைய இயக்கங்களை புலிகள் தடை செய்த பின்னர் முரசொலி புலிகளுக்கு ஆதரவான பத்திரிகையாக மாறியது. இந்திய அமைதிப்படை காலத்தில் திருச்செல்வத்தின் மகனை இ பி ஆர் எல் எஃப் சுட்டுக் கொன்றது. திருச்செல்வத்தை தேடிப் போனவர்கள் அவர் இல்லை என்றதும் மகனை சுட்டுக் கொன்றுவிட்டு திரும்பினார்கள். மகனது பெயர் பிரபாகரன். பிரச்சார சாதனங்கள் குறி. ஈழமுரசு முரசொலி இரண்டையும் தடை செய்துவிட்டால் புலிகளின் செய்திகள் வெளிவராது என்பது மட்டும் இந்திய படை அதிகாரிகளின் நோக்கமல்ல. யாழ் நகரை கைப்பற்ற வேண்டுமானால் பலத்த பதிலடியை புலிகளிடமிருந்து எதிர்பார்க்க வேண்டும் என்பது அதிகாரிகளுக்கு தெரிந்திருந்தது. வீடுகளும் கட்டிடங்களும் நெருக்கமாக அமைந்துள்ள பகுதி யாழ் நகர். அந்த மறைவுகளுக்குள் இருந்து புலிகள் தாக்குவார்கள். எனவே மோதலில் பொதுமக்களின் உயிரிழப்புகளும் பெருமளவில் ஏற்பட்டே தீரும். அச்செய்திகள் வெளிவருவது இந்தியாவுக்கு நல்லதல்ல. மேலும் பொதுமக்களிடமும் வெறுப்பு ஏற்படுத்தும். உயிரிழப்புகள் தவிர்க்க முடியாமல் ஏற்பட போகும் போர்க்கள நிலவரத்தை உத்தேசித்து புலிகளின் பிரச்சார சாதனங்களின் வாயை மூடுவதற்கு திட்டமிட்டனர் இந்திய படை அதிகாரிகள். ஈழமுரசு முரசொலி காரியாலயங்களுக்குள் புகுந்த இந்திய படையினர் அங்குள்ள அச்சு எந்திரங்களையும் தளபாடங்களையும் தகர்த்தனர். அந்த அலுவலகங்களில் பணியாற்றிய ஊழியர்கள் சிலரையும் கைது செய்தனர். புலிகள் அமைப்பினரின் நிதர்சனம் தொலைக்காட்சி நிறுவனமும் தகர்க்கப்பட்டது. பத்திரிகை காரியாலயங்கள் மற்றும் நிதர்சனம் தொலைக்காட்சி நிறுவனம் ஆகியவை தாக்கப்பட்ட செய்தி அறிந்ததும் பிரபாகரன் தனது முக்கிய தளபதிகளை சந்தித்தார். பிரம்படியிலுள்ள பிரபாகரனின் முகாமில் அவசர கூட்டம் நடைபெற்றது. இந்திய படை போரை ஆரம்பித்து விட்டது, நாமும் திருப்பித் தாக்க வேண்டியதுதான் என்று உத்தரவிட்டார் பிரபாகரன். நாமும் தயார். பலாலியில் இருந்த இந்திய படை தலைமையகத்தில் மேயர் பெரியசாமி என்னும் அதிகாரி ஒருவர் இருந்தார். அவர் தமிழ்நாட்டுக்காரர். இந்திய படைக்கும் புலிகளுக்கும் இடையேயான தொடர்புகளுக்கு அவர்தான் பாலமாக இருந்தார். அக்டோபர் பத்தாம் தேதி தொலைத்தொடர்பு சாதனம் மூலம் புலிகளுடன் தொடர்பு கொண்டார் மேயர் பெரியசாமி. மேயர் பெரியசாமி தொடர்பு கொள்வதாக தெரிந்ததும் பிரபாகரன் ஓக்கியை வாங்கிக் கொண்டார். மேயர் பெரியசாமி, நான் தான் பிரபாகரன் பேசுகிறேன் என்றதும் ஆச்சரியத்துடன், யாரு பிரபாகரனா, வணக்கம் சார் என்றார் பெரியசாமி. தொடர்ந்து ஏதோ சொல்ல முற்பட்ட பெரியசாமியை இடைமறித்த பிரபாகரன் கூறினார், நீங்கள் தேவையற்ற முறையில் போரை ஆரம்பித்துள்ளீர்கள், நாங்களும் போருக்கு தயார் என்று உங்கள் தளபதிகளிடம் சொல்லுங்கள், இனி போர்க்களத்தில் சந்திப்போம் என்று சொல்லிவிட்டு ஓக்கியை நிறுத்திவிட்டார் பிரபாகரன். இலங்கை இந்திய வரலாற்றிலும் இலங்கை தமிழர் வரலாற்றிலும் மறக்க முடியாத போருக்கு இருதரப்பும் தயாராகின. இந்திய படையினர் முந்திக் கொள்வதற்கிடையில் புலிகள் தாக்குதலை தொடுக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார் பிரபாகரன். இந்திய துருப்புக்கள் முன்னேறி வராமல் தாக்குதலை நடத்துமாறு யாழ்ப்பாணத்தில் காவல் அரண்களில் இருந்த புலிகளுக்கு உத்தரவுகள் பறந்தன. அப்போது யாழ் மாவட்ட புலிகளின் இராணுவ பிரிவு பொட்டம்மானின் கட்டுப்பாட்டில் இருந்தது. திபீந்தர் சிங் வகுத்த திட்டம்.
அக்டோபர் பத்தாம் தேதி பகல் யாழ் நகரில் வெடியோசைகள் கேட்கத் தொடங்கின. இதே நேரம் இந்திய அமைதிப்படை தளபதி திபீந்தர் சிங் தனது அதிகாரிகளுக்கு முக்கிய உத்தரவுகளை பிறப்பித்துக் கொண்டிருந்தார். நான்கு நாட்களில் யாழ்ப்பாணத்தை கைப்பற்ற வேண்டும். பிரபாகரன் தங்கியிருந்த பிரம்படி முகாமையும் யாழ் பல்கலைக்கழகத்தின் அருகிலுள்ள புலிகளின் தலைமையகத்தையும் பரா கொமாண்டோ பிரிவும் காலாட்படை பிரிவும் தாக்குவது. தாக்குதல் ஆரம்பித்து இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் அவற்றுக்கு உதவியாக காலாட்படை பிரிவுகள் அங்கு செல்ல வேண்டும். பிரம்படி முற்றுகைக்கு தான் வகுத்த திட்டம் எத்தனை பெரிய விபரீதத்தில் சென்று முடியப் போகிறது என்பது அப்போது திபீந்தர் சிங்கிற்கு தெரியாது. அந்த தாக்குதலுக்காக ஹெலிகாப்டரில் புறப்பட்ட பரா கொமாண்டோக்களுக்கும் தெரியாது. பிரம்படியில் விரிந்த போர்க்களம் உலகின் மிக பெரும் இராணுவங்களில் ஒன்று உலகின் மிகச்சிறந்த கெரில்லா இயக்கம் ஒன்றை அங்கு எதிர்கொண்டது.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.